தொழுகை நோன்பின் மூலமாக மட்டுமல்ல, எங்களுக்கு உதவி செய்தவன் மூலமாகவும் நீங்கள் இறைவனை நெருங்கலாம். பாலஸ்தீனியர்களுக்கு முஸ்லிம் நாடுகள் துரோகம் செய்துவிட்டதாக போராளி குழு வேதனை. முஸ்லிம் நாடுகள் தங்களுக்கு துரோகம் செய்து விட்டதாக பாலஸ்தீன போராளி குழுவான இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பின் இராணுவ பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு ஹம்சா என்பவர் லெபனானின் அல் மயாதீன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், காசாவை கடந்த ஐந்து மாதங்களாக இஸ்ரேல் கசாப்பு கடையாக மாற்றியுள்ளது. ஆனால் முஸ்லிம் நாடுகள் தங்கள் முகத்தை திருப்பிக் கொண்டுள்ளன. இருந்தாலும் பாலஸ்தீன கதாநாயகர்களின் அல் அக்ஸா மீட்பு போராட்டம் தொடரும். முஸ்லிம் மற்றும் அரபு நாடுகளிடம் இராணுவம் உள்ளது, போர் விமானங்கள் உள்ளன, பீரங்கிகள் உள்ளன. ஆனால் ஹிஸ்புல்லா, ஹவுதிகள், ஈராக்கின் போராளி குழுக்களுக்கு உள்ள தைரியம் மற்ற முஸ்லிம் நாடுகளுக்கு இல்லை. பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்பதற்கு பதிலாக அமெரிக்காவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதில்தான் முஸ்லிம் நாடுகள் கவனமாக உள்ளன. உலகின் மிக பெரிய சைத்தானான அமெரிக்கா உங்களுக்கு கொடுத்த அவமானம் மற்றும் அசிங்கம் என்னும் ஆடையை அகற்றிவிட்டு சுயமரியாதை என்னும் அங்கியை உடுத்திக் கொள்ள இன்னும் உங்களுக்கு நேரம் வரவில்லையா? தொழுகை நோன்பு மூலம் நீங்கள் இறைவனை நெருங்குவது போல எங்களுக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் இறைவனை நெருங்கலாம். மௌனம் கலைந்து இறைவனை நெருங்குங்கள். இந்த புனித ரமலான் மாதத்தையாவது இஸ்ரேலுக்கு முடிவு கட்டும் மாதமாக மாற்றுங்கள். ஒரு மரியாதையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக உலகில் யாரும் அனுபவிக்காத கொடுமைகளை அனுபவித்தும் கூட முற்றுகைக்கு நடுவே உறுதியுடன் நிற்கும் பாலஸ்தீன மக்களுக்கு எங்களது சல்யூட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த மக்களின் துயரங்களை போராளிகளான நாங்களும் அனுபவித்து அவர்களுடனேயே வாழ்ந்தும் வருகின்றோம். எங்கள் வீரர்கள் எத்தகைய சூழலில் வீரத்துடன் நின்று போரிட்டார்கள், எப்படி மரணத்தை நேருக்கு நேர் நின்று எதிர்கொண்டார்கள் போன்ற விவரங்களை வெளியிடுவோம். பாலஸ்தீன மக்கள் ஒழுக்கம் மற்றும் உறுதியின் அடையாளங்கள். இஸ்ரேலை எங்களுடன் ஒருபோதும் ஒப்பிட முடியாது. இந்த போர் தொடங்கி நூற்றி ஐம்பது நாட்கள் நெருங்கிவிட்டன. ஆனாலும் எதிரிகளால் எங்களை தோற்கடிக்க முடியவில்லை. நாங்கள் இன்னும் சண்டையிட்டு எதிரிகளுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளோம். இந்த போரின் முடிவு ஒன்றே ஒன்றுதான், அது காசாவின் விடுதலை, இஸ்ரேலின் தோல்வி. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.